அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை ஓதுவதன் மூலம் நிறைய பலன்கள் நமக்கு இருக்கு. நமக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்ள இந்த அமல் ரொம்ப உதவியா இருக்கும். இது சோதிக்கப்பட்ட ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சவங்க மூலியமா நான் இந்த அமலை கேள்விப்பட்டிருக்கேன். அது அவங்களுக்கு ரொம்ப பலன் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி, ஏதோ ஒரு காரணம், அது எந்த தேவையா வேணா இருக்கலாம், பண ரீதியான தேவைகளுக்காக அவங்க ஓதிருக்காங்க. ஆனா பணத்துக்காக மட்டும்தான் ஓதணும் அப்படின்னு கிடையாது. ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில இருக்கீங்க, ஒரு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது, அந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்கு. இல்லை ஏதாச்சும் ஒரு தேவையில இருக்கீங்க, அந்த தேவை நிறைவேற மாட்டேங்குது, ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு நடக்கணும், அது தடைப்பட்டுட்டே இருக்கு. இந்த மாதிரி எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதை ஓதுனவங்க எப்போ ஓதுனாங்க அப்படின்னா தஹஜத்துடைய நேரத்துல தான் இதை ஓதிருக்காங்க. தஹஜத் எந்திரிச்சு தொழுதுட்டு இந்த ஒரு துவாக்களை ஓதிட்டு அப்படியே அல்லாஹ்விடத்துல அவங்களுடைய மனதார அந்த பிரார்த்தனையை கேட்டிருக்காங்க. எனக்கு இந்த விஷயத்தை கொடு, இல்லை இதை எனக்கு நீ கொடுக்கலன்னா அதற்கான ஒரு இதையாச்சும் எனக்கு வழியை காட்டு, நான் அதை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன், காத்துட்டு இருக்கேன், எனக்கு அது தள்ளி போறது நடக்குமா நடக்காதாங்கிற மாதிரி ரெட்டை இதா இருக்கு, எனக்கு மனதுல ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னு ரொம்ப அல்லாஹ்விடத்துல உருகி கேட்டிருக்காங்க. அன்றே தஹஜத் அன்னைக்கு காலைல தொழுதாங்களா, அன்றே அவங்களுக்கு அதற்கான ஒரு சொல்யூஷன் கொடுத்துட்டான் அல்லாஹு தாலா. இதை நீங்க பண ரீதியா நியத் வச்சு நீங்க ஓதுனாலும் சரி, அல்லாஹு தாலா உங்களுக்கு பணத்துல பரக்கத் கொடுப்பான். அப்படி என்ன சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, குரான்ல இருக்கக்கூடிய ரப்பனா துவாக்கள், நாற்பது ரப்பனா துவாக்கள் இருக்கு இல்லையா, அந்த ரப்பனா துவாக்களை தான் அவங்க ஓதியிருக்காங்க. இதை நீங்க வளமையா ஓதுனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை உங்களால உணர முடியும். உங்களை செல்வத்துல பரக்கத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க முன்னுக்கு வரதை உங்களால கண் கூட உணர முடியும். செல்வ ரீதியா நீங்க முன்னுக்கு வரதை உங்களால அனுபவபூர்வமா பலன் கொடுக்கும். இந்த ரபனா துவாக்களை நீங்க ஒரு முறை, தினமும் ஒரு முறை அப்படின்னு நீங்க வளமையா ஏதாவது ஒரு நேரத்துல அதை நீங்க தஹஜத்துலயும் தாராளமா ஓதலாம், இல்ல மற்ற நேரத்துல ஓதுறதா இருந்தாலும் ஓதலாம். வளமையா நீங்க ஓதிக்கிட்டே வாங்க. சில நாள்லயே நல்ல மாற்றத்தை உங்க வாழ்க்கையில உங்களால கண் கூட உணர முடியும். ரொம்ப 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 அனுபவபூர்வமானது. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அல்லாஹ் தாலா அதை கொடுப்பான். பரக்கத்தை வாரி வழங்குவான். பரக்கத்தை வாரி வழங்குறது அப்படிங்கும்பொழுது எல்லாமே தான், பண ரீதியாகவும் சரி உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பான். நல்ல வேலையை கொடுத்து அதில் வருமானத்தை அதிகப்படுத்தி உங்களுக்கு அதில் சேவிங் பண்ற அளவுக்கு, உங்க கையில நல்லா மிதமிஞ்சி இருக்கிற அளவுக்கு பணத்தை வாரி வழங்கி அதுல உங்களுக்குன்னு சொல்லி நீங்க செஞ்சுக்கிறதுக்கு ஒரு சொந்த வீடா இருக்கட்டும், சொந்த வாகனமா இருக்கட்டும், நகையா இருக்கட்டும், எல்லாத்தையுமே உங்களால நல்லா பரக்கத்தா செஞ்சுக்கிறதுக்கு இந்த அமல் ரொம்ப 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 உதவியா இருக்கும். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய துவாக்கள்ல நிறைய நபிமார்கள் ஓதுன துவாக்களும் இருக்கு.
ரப்பனா துவாக்கள் அப்படிங்கும் பொழுது நிறைய நபிமார்களாலும் ஓதப்பட்ட சில துவாக்கள் இருக்கு. அவங்களுடைய வாழ்க்கையில வராத பிரச்சனைகளே இல்லை. நபிமார்களுடைய வாழ்க்கையில இருந்த அளவுக்குலாம் நமக்கு பிரச்சனை அல்லாஹ் தாலா கொடுத்ததில்லை. அப்படி நபிமார்களுக்கு கொடுத்தப்போ நபிமார்கள் ஓதி கேட்ட உடனே அல்லாஹு தாலா அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்தான். எந்த அளவுக்கு தீர்த்தான்? நமக்கு நிறைய நபிமார்களுடைய வரலாறு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாத்தையே ப- யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள் அல்லாஹு தாலா வாழ்க்கையில கொடுத்துட்டு தான் இருந்தான். அவங்களும் அல்லாஹ் பிரார்த்தனை செஞ்சாங்க. அல்லாஹு தாலா அந்த பிரச்சனையிலேருந்து அவங்களை விடுபட செஞ்சான். எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு, மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா உதவுனாலும் அதே ரப்பு நமக்கும் உதவுவான்.
நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, நம்ம அல்லாஹ்வை நம்பி பொறுமையோட தொழுகையோட நாம அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனையை அதிகப்படுத்தணும், துவாக்களை அதிகப்படுத்தணும். நம்ம கேட்குற துவால தான் இருக்கு எல்லாமே. அல்லாஹ்விடத்துல உரிமையோட பிடிவாதமா நம்ம எந்த அளவுக்கு கேட்குறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா நமக்கு பதிலை கொடுப்பான், கண்டிப்பா கொடுப்பான். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு அமல் நாற்பது ரப்பனா துவாக்களையும் நீங்க தினம்தோறும் வளமையா ஓதுங்க. தஹஜத்துடைய நேரத்தையும் தொழ முடி தொழ முயற்சி பண்ணுங்க. ஏன்னா தஹஜத்துடைய நேரம் வந்து ரொம்ப சிறந்த நேரம். நாம அந்த நேரத்தை அது எப்படி எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, நம்ம வந்து அம்பு விடுறோம் இல்லையா, அது கரெக்டா அந்த பாயிண்ட்ல போய் விழுது இல்லையா, அந்த மாதிரியான நேரம் தான் தஹஜத்துடைய நேரம். நம்ம அந்த நேரத்துல நம்ம விடுற அம்பு கரெக்டா அல்லாஹ் இடத்துல போய் சேருது, அல்லாஹ் வந்து பதில் கொடுக்குறான். நான் அதான் துவாவை தான் சொல்றேன். அந்த நேரத்துல நம்ம கேட்கிற துவா கபூலாகும். அது எந்த அளவுக்கு நம்ம ஈமானோட அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தஹஜத்துடைய நேரத்தையும் அதிகப்படுத்துங்க. மற்ற மற்ற நேரங்கள்லையும் நீங்க ஓத முயற்சி பண்ணுங்க. இந்த நாற்பது ரப்பனா துவாக்கள் உங்க வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வரும். உங்களுக்கு எது எதெல்லாம் குறைகளா இருக்கோ, எது எதெல்லாம் உங்களுக்கு வேணுமோ அது எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ள இந்த ஒரு அமல் ரொம்ப உதவியான ஒரு அமல். அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.